ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பலாப்பழ கேசரி செய்ய போகிறோம். வாங்க பலாப்பழம் இருக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு நல்ல பழுத்த பலாப்பழமாக பார்த்து எடுத்துக்கலாம். அதில் உள்ள சுளையை எல்லாத்தையும் பறித்து எடுத்துட்டு அந்த சுளையில் உள்ள விதையை எல்லாத்தையுமே நீக்கிரும். ஏன்னா நமக்கு இந்த டிஷ்ஷுக்கு விதை தேவைப்படாது. அதுக்காக தான் எல்லா சுளையில் இருக்க விதையும் நம்ம நீக்கிடலாம். பாருங்க, இந்த மாதிரி இப்போ எல்லா சுளையில் உள்ள விதையும் நீக்கியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாதியை கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்காக தான். மீதி பாதியை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்க மாட்டோம், அப்படியே இந்த டிஷ்ஷில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய சைஸாக கட் பண்ணதை மிக்சி ஜாரில் மாற்றி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி தான். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் அதில் நெய் சேர்த்து, நெய் சூடானதும் முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுக்கணும். பொன்னிறமாக வறுபட்டதும் இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடும். இப்போ இந்த நெய்யில் தானே திராட்சையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். திராட்சை பபிள்ஸ் மாதிரி வந்துடும், உடனே எடுத்துடலாம். இப்போ இந்த நெய்யில் நான் இன்னைக்கு ஒரு கப்பு ரவை சேர்த்துறேன். இந்த ரவையை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். கறியை வறுக்கக்கூடாது, மணம் வந்ததும் போதும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு நெய் விட்டு நெய் சூடானதும் அரைச்சி வச்ச பலாப்பழத்தை இதை கூட சேர்த்து நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டினதும் அந்த பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பலாப்பழத்தையும் இது கூட சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விடுவோம். இப்போ நான் ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். அதுக்கு 2.75 கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அந்த தண்ணியை இதில் விட்டு நல்லாவே கிண்டி விடணும்.
பாருங்கள், இந்த மாதிரி தான். இப்போ ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், கொதிச்சிச்சு. இப்போ இது கூட வறுத்து வச்சிருக்க ரவையை நம்ம சேர்த்து நல்லா கிண்டி விடணும். இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும். கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நான் இன்னைக்கு 1 கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சீனி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த போல் சீனி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கணும். இப்போ 1 ஸ்பூன் நெய் கூட சேர்த்து இதை நல்லா கிண்டி விடணும். இப்போ வறுத்து வச்சிருக்கிற முந்திரியும் திராட்சையும் இது கூடவே சேர்த்து கிண்டி விடணும். இப்போ சுவையான பலாப்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.